என் தங்கப்பிள்ளையே, மங்கள செவ்வாயினுடைய வெற்றி விடியலில் அதிரடி திருப்பத்தை காண என் பிள்ளை தயாராக இருக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் குழந்தையே, உன்னை ஏமாற்ற நினைக்கின்ற ஒருவரை இன்று உனக்கு நான் அடையாளம் காட்டி கொடுக்க வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளைக்கு நன்றாக தெரியும், அம்மா ஒருபொழுதும் விடியலில் இது போன்ற செய்திகளை கொடுக்க மாட்டாள் என்று. நல்ல செய்திகளை கொடுத்து உன்னை இந்த நாளை வெற்றி விடியலாக மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும்தான் நான் சொல்லிக் கொண்டிருப்பேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாளில் உன்னை ஏமாற்றுகின்ற ஒருவரை நான் உனக்கு அடையாளம் காட்டி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் அதுவும் உன்னுடைய சந்தோஷத்தை மீட்டெடுப்பதற்காக மட்டும்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றம் என்பது இங்கு எல்லோருக்கும் அவ்வளவு எளிதில் நடந்து விடுவதில்லை. யார் தன்னை அந்த ஏமாற்றத்திற்கு தகுதியானவராக செதுக்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் அந்த ஏமாற்றம் எப்பொழுதுமே நடந்து கொண்டிருக்கின்றது. ஒருவரின் நடவடிக்கைகளை கண்ட பிறகும், ஒருவரின் செய்கைகளை என்னவென்று உணர்ந்து விட்ட பிறகும் தேவையில்லாது மேலும் மேலும் அவர்களோடு சேர்ந்து பழகுவதனால் கிடைப்பதுதான் இந்த ஏமாற்றம். அப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இப்பொழுது கிடைக்க இருக்கின்றது. அது தெரியாமல் நீயும் நல்லபடியாக நின்று கொண்டிருக்கின்றாய். ஆனால் என் குழந்தையே, உன்னை ஏமாற்ற நினைக்கின்ற இவரை நான் உனக்கு முன்கூட்டியே அடையாளம் காட்டி கொடுத்து விட்டேன் என்றால் என் பிள்ளை நிச்சயமாக நீ அதிலிருந்து சுதாரித்து கொள்வாயல்லவா? யாரிடத்தில் எப்படி பழக வேண்டும், என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதனையெல்லாம் நீ தெளிவாக தெரிந்து கொள்வாயல்லவா? அப்படி ஒரு விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செவ்வாய்க்கிழமையினுடைய விடியலில் அம்மா உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கின்றேன். எல்லோரும் என்னுடைய பிள்ளைகள், எல்லோருடைய வாழ்க்கையும் என்னுடைய பொறுப்பு. அப்படி இருக்கும் பொழுது உன் அம்மா நான் எதையுமே செய்யாமல் உன்னை விட்டு விடுவேனா என்ன? வாழ்க்கையில் ஒரு ஏமாற்றம் கண் முன்னாலேயே உன்னை ஏமாறுவதற்காக தேடி வந்து கொண்டிருக்கும் பொழுது அதை நிச்சயமாக என்னால் மறைக்க முடியாது. என் பிள்ளைக்கு சொல்லிவிட்ட பிறகாவது அம்மாவினுடைய மனதிற்கு நிம்மதி கிடைக்கிறதா என்று பார்க்கலாம் என்றுதான் நான் வந்திருக்கின்றேன்.
ஏனென்றால் உனக்கு இப்பொழுது இது போன்ற செயல்களை செய்ய நினைப்பவர்கள் வெளியிலிருந்து யாரும் வரவில்லை. உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இத்தனை நாளுமே உன்னை நன்றாக கவனித்து உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை தெளிவாக கவனித்து தெரிந்து கொண்ட ஒருவர். நிச்சயமாக நீயே இவரை பல முறை கண்டுவிட்டாய். இவரினுடைய பார்வை உன் மீது அடிக்கடி விழுவதும் பார்த்தவுடன் சட்டென்று திரும்புவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த நேரத்திலும் உனக்கு நடந்த துன்பங்களுக்கு அவர்கள் பொறுப்பாக இருக்கும் பட்சத்தில் அந்த குற்ற உணர்ச்சி தான் அவர்களை அப்படி திரும்ப வைக்கிறது என்பதனை புரிந்து கொள். உன்னை பார்த்ததும் கண்டும் காணாமலும் ஒருவர் செல்கிறார் என்றால் அந்த இடத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டும், ஏதோ ஒன்று நம்மை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது, ஏதோ ஒரு விஷயம் நம் வாழ்க்கையில் தவறாக சென்று கொண்டிருக்கிறது என்று. சுற்றி இருக்கின்ற மனிதர்களின் நடவடிக்கைகள் மாறத் தொடங்கினாலே உனக்கு ஏதோ ஒரு கெடுதல் நடக்கப் போகிறது. சட்டென்று இதிலிருந்து எப்படி தன்னை காத்து கொள்வது என்பதுதான் என் பிள்ளையின் மனதிற்குள் வர வேண்டும். என் குழந்தையே, ஏமாற்றத்தை அதிகமாக சந்தித்தவர்களுக்கு மட்டும்தான் அதன் வலியும் வேதனையும் என்னவென்று புரியும். வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் அது ஒரு நாளும் புரியாது, புரிய போவதும் கிடையாது. அப்படி இருக்கின்ற நேரத்தில் என் குழந்தையே, நீ இது நாள் வரையிலும் அனுபவித்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இத்தனை காலமும் இந்த ஏமாற்றத்தை முழுமையாக சந்தித்து கொண்டிருந்த என் பிள்ளையே, நான் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு கடைசியில் நிச்சயமாக உன்னை ஏமாற்ற வருகின்றவர் யார் என்பதனையும் அடையாளம் கண்டு கொள்வாய். என் குழந்தையே, நீ ஒருவனை ஏமாற்றி விட்டதாக நினைத்து அவனை முட்டாள் என்று ஒரு பொழுதும் எண்ணிவிடக்கூடாது. நீ ஏமாற்றியது அவன் உன்மேல் வைத்த நம்பிக்கையை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இதனை நான் பொதுவாகச் சொல்கின்றேனே தவிர என் குழந்தையே, உன்னை நான் கை நீட்டவில்லை. இந்த உலகத்தில் உண்மையான அன்பிற்கும் உண்மையான பாசத்திற்கும் கிடைக்கின்ற பரிசு ஏமாற்றம்தான் என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வருத்தங்களும் வேதனைகளும் நியாயமானதுதான். ஆனால் இந்த ஏமாற்றம் எப்பொழுது யாரால் கொடுக்கப்படும் என்பதனை நம்மால் அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடிவதில்லை. அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பொழுது அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எப்பொழுதுமே நீ தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நினைவில் வைத்துக்கொள்.
ஆனால் இதன் முடிவு என்ன தெரியுமா? ஏமாற்றம் வலியை கொடுத்தாலும் நல்ல வழியையும் காண்டும் என்பதனை புரிந்து கொள். இந்த வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், இது போன்ற தீய மனிதர்களை எல்லாம் விலக்கி வைத்துவிட்டு நாம் அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற வழிமுறைகளையும் நமக்கு நிச்சயமாக இந்த ஏமாற்றம் காண்பித்து கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. ஏமாற்றம் கொடுப்பது போல ஒரு நல்ல பாடத்தை வேறு எதுவுமே இந்த வாழ்க்கையில் கற்றுக் கொடுக்கவில்லை. எல்லா நேரத்திலுமே நமக்கு பிடித்தவர்கள் ஒரு போலத்தான் இருப்பார்கள் என்று நினைத்தால் அது உன்னுடைய தவறு. நிச்சயமாக பல விஷயங்களுள் இவர்களின் உண்மையான முகங்களை உனக்கு வெளிக்காட்ட முயற்சி செய்திருக்கிறார்கள். ஏன் வெளிக்காட்டவும் செய்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, நீ மட்டும்தான் எல்லோரிடத்திலும் அதிகமான எதிர்பார்ப்புகளை வைத்திருந்தாய். இனிமேல் இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாம் இல்லாத நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கு பெரிதாக தோன்றாது. உண்மையாக இருக்க வேண்டும் என்பதில் நீ பல நேரங்களில் சில விஷயங்களை நினைத்து கொண்டே இருக்கின்றாய். பொய்யானது என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட அது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை கொடுக்காதா என்று நீ யோசிக்கின்றாய். இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நீ இத்தனை நாளும் வாழ்ந்து பல வெற்றிகளை அடைந்திருப்பதை உனக்கு கிடைத்த மிக பெரிய வெற்றிதான். எப்பொழுதும் இதற்கு மேல் என்ன என்று யோசிப்பதை விட இருப்பது எல்லாம் என்னவென்று நல்லபடியாக யோசிக்க தொடங்கு. உன்னை சுற்றி நடப்பது அத்தனையும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஏமாற்றங்கள் எல்லாமுமே என் குழந்தையே, நீ நினைத்து நினைத்து கண்ணீர் சிந்துகின்ற வகையில் எல்லாம் அமையவில்லை. ஏனென்றால் வாழ்க்கையின் யதார்த்தத்தை என் பிள்ளை நன்றாகவே புரிந்து கொண்டிருக்கின்றாய். ஏமாற்றங்களை கொடுக்கும் பொழுது நாம் அதனை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ சரியாக கையாண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தையே, எதிர்பார்ப்பு இல்லாத இடங்களில் ஏமாற்றங்கள் சற்று குறைவாகத்தான் இருக்கும். அப்படியானால் எதிர்பார்ப்பு அதிகமாக இருந்தால் மட்டும்தான் அங்கே ஏமாற்றமும் உன்னை சுற்றி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியங்களை சகித்து கொள்வதை விட நிராகரிப்புகளை ஏற்றுக்கொள்வது எவ்வளவோ மேல் என்று சில நேரங்களில் உனக்கே தோன்றிவிட ஆரம்பித்து விடுகின்றது. என் பிள்ளையை, எல்லா நேரத்திலும் நமக்கு பிடித்தவர்கள் எல்லாம் ஒன்று போல இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடாது.
என் பிள்ளையே, அப்படி அவர்கள் இருக்கவும் மாட்டார்கள். உனக்கு எவ்வளவு பட்டாலும் சில நேரங்களில் சில விஷயங்கள் புரிவது கிடையாது. அவர்களிடத்தில் அதிகமாக எதிர்பார்க்கின்றாய். இது நமக்கு வேண்டியவர்கள், நமக்கானவர்கள், அதனால் இவர்களிடத்தில் எல்லா விஷயங்களையுமே நாம் எதிர்பார்க்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். ஆனால் அவர்களின் மனது அப்படி இருக்கிறதா என்று பார்த்தால் அது உனக்கு ஒரு நாளும் புரிவதில்லை. அம்மா சொல்வதை கவனமாக கேள். என் குழந்தையே, உண்மையில் ஒரு சிலர் உன்னிடத்தில் அன்பாகத்தான் இருந்தார்கள். ஆனால் காலம் இப்பொழுது அவர்களை உன்னிடத்தில் இருந்து விலக்கி வைத்திருக்கின்றது. அதற்கு காரணம் உன்னை விட இன்னொன்று பெரிதாக தோன்றும் பொழுது அவர்கள் உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயத்தை மற்றவர்களுக்கு கொடுத்து விடுகின்றார்கள். உன்னிடத்தில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையுமே நிச்சயமாக மற்றவர்கள் அவர்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைக்கின்றார்கள். நீ கண்ணீரும் கவலையோடும் நிற்கும் பொழுது கூட ஒருவருக்கு உன் மீது இரக்கம் வரவில்லை என்றால் அவர்கள் போலியான உறவுகள் என்பதனை முதலில் புரிந்து கொள். அவர்களோடு என் குழந்தை எந்த வகையிலும் உன்னுடைய பழக்கத்தை நீ தொடர்வது உனக்கு வாழ்க்கைக்கு நல்லதல்ல என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏமாற்றங்களை தொடர்ந்து வந்து உனக்கு கொடுக்க நினைக்கின்ற இவர்களுக்கு நிச்சயமாக வாழ்க்கை ஒரு நாள் சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இதே ஏமாற்றத்தை அவர்களுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி சுற்றி வருகின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு பாடங்களும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். இவர்கள் கொடுக்கின்ற ஏமாற்றமோ துரோகமோ எந்த வகையிலும் உன்னை காயப்படுத்துவதற்கு அல்ல என்பதனை புரிந்து கொள். இந்த சூழ்நிலைகளை இன்றாவது புரிந்து கொண்டோமே, இந்த நிலையை இன்றாவது தெரிந்து கொண்டோமே, இவர்களிடத்திலிருந்து இப்பொழுதாவது தப்பித்து கொண்டோமே என்று நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். நீ நினைத்து விட்டால் இங்கு அத்தனையையும் உன்னால் சாதிக்க முடியும். நீ நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களையும் உன்னால் ஒரு சேர உணர முடியும். ஆனால் நீ என்னவோ இவர்கள் மட்டும்தான் வாழ்க்கை, இது மட்டும்தான் உலகம் என்று சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, மிக விரைவாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை நான் ஏற்படுத்தி கொடுக்கப் போகின்றேன். அந்த நேரத்தில் இந்த ஏமாற்றங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கையை நான் உனக்கு நிச்சயமாக அனுபவித்து கொடுப்பேன். எதிர்பாராத துன்பங்களிலும் எதிர்பாராத கஷ்டங்களிலும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையை நாம் வேண்டாம் என்று நினைக்கும் பொழுதெல்லாம் நம்மை சுற்றி இருக்கின்றவர்கள் அதை பார்த்து கைகொட்டி சிரிக்க ஓடி வருகிறார்கள் என்பது நினைவில் இருக்கட்டும்.
எந்த நொடியிலுமே நாம் முன்வைத்த காலை மட்டும் பின் வைத்து விடக்கூடாது. அப்படி பின் வைக்கின்ற நேரத்தில் நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது உன்னை ஒரு பார்வை பார்த்துவிடும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்க நினைப்பவர், உனக்கு துரோகத்தை செய்ய நினைப்பவர் உன்னோடு தான் இருக்கின்றார். என் குழந்தையே, அது மட்டுமல்ல, ஒருவர் பேசுகின்ற வார்த்தைகளை எப்பொழுதுமே கவனமாக கேள். அவர்களின் முக பாவனைகள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சற்று உற்று நோக்கி பார். அப்படி நீ பார்க்கும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற எல்லா விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக என்னவென்று சரியென்று புரிய வந்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. எண்ணற்ற மாற்றங்களை இந்த வாழ்க்கை உனக்கு தந்து கொண்டுதான் இருக்கின்றது. இந்த மனிதர்களையும் உனக்கு அடையாளம் காண்பிக்கத்தான் செய்கின்றது. ஆனால் நீ வேண்டும் என்றே இது போன்ற மனிதர்களுக்கு இடையில் சிக்கிக்கொள்ள நினைத்தாயானால் நிச்சயமாக அவர்கள் உன்னை பதம் பார்க்க சரியான நேரத்தை காத்து கொண்டிருக்கும் பொழுது சட்டென்று அதனை செய்து விடுவார்கள். எப்பொழுதுமே நான் இப்படித்தான் இருக்கிறேன், நான் இப்படித்தான் நடந்து கொள்வேன் என்று சொல்பவர்களை விட நானும் இதை இப்படி ஏற்றுக்கொள்வேன் என்றும் நான் இதனை இந்த வகையில் எதிர்கொள்வேன் என்றும் சற்று முற்போக்கு சிந்தனையோடும் எதிர்காலத்தை பற்றிய கணிப்போடும் ஒருவர் இருந்துவிட்டார் என்றால் யார் நினைத்தாலும் அவர்களை எந்த வகையிலும் அசைத்து பார்க்க முடியாது. அம்மா என்ன சொல்ல வருகிறேன் என்பது உனக்கு புரிகின்றதா? ஏமாற்றத்தின் வலியை விட கொடுமை வேறு எதுவும் கிடையாது. அதாவது நம்மை விட்டு சென்றவர்களும் சரி, ஏமாற்றி சென்றவர்களும் சரி, நிச்சயமாக ஒரு நாள் இந்த வாழ்க்கையை தனக்குரியதாக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் மற்றவர்கள் சுற்றி இருப்பவர்கள் அதனை அவர்கள் வசமாக மாற்றி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இந்த நிலையிலும் விழித்து கொள்ளவில்லை என்றால் நிச்சயமாக உன்னை ஏதாவது ஒரு வழிக்கு கொண்டு செல்ல இவர்கள் தயாராகி விடுவார்கள். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. இந்த ஏமாற்றங்களும் துரோகங்களும் உன்னை விட்டு ஒழியப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. இதை புரிந்து கொண்டு நீ நம்பிக்கையோடு இரு. இந்த நாளை நல்லபடியாக தொடங்கு. எதுவாக இருந்தாலும் உனக்கு தெரிவது உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.